ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி விரைந்து முடித்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் வடசென்னைக்கான வளர்ச்சி பணிகள் தொடங்கி வைக்கிற இன்னொரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும். அது தங்கசாலையில் நடைபெற்றுக் கொண்டு நடைபெறவிருக்கிற அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருப்பதால் விரைந்து செல்ல வேண்டிய அந்த நிலையில் இருக்கிறேன். இல்லை என்றால் நிச்சயம் இறுதி வரை எல்லோரும் பேசும் வரை இருந்து கடைசி ஆளாக செல்வேன். இன்னொரு தவிர்க்க முடியாத பணி என்பதால் விரைந்து செல்வதற்கு என்னை பொறுத்தவரை வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசியவர்கள் குறிப்பாக மதிப்பிற்குரிய டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களாக இருந்தாலும், மரியாதைக்குரிய அம்மையார் சாந்தி போன்றவர்களாக இருந்தாலும், தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு மாதங்களாக அவர்கள் வைக்கிற கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இந்த துறையில் இருக்கிற மருத்துவர்களோ மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களின் நலனுக்காக மட்டுமே தொடர்ந்து அவர்கள் கோரிக்கை வைப்பார்கள். அந்த வகையில் அவர்கள் வைத்த கோரிக்கைகள் பெரும்பாலானவைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அதோடு மட்டுமல்ல, கோரிக்கைகள் வைப்பதிலேயே ஒரு நயம் இருக்கும். கோரிக்கைகள் வென்றதற்கு பின்னால் அதை பாராட்ட வேண்டும் என்கின்ற அந்த உணர்வும் கூட அவர்கள் இருவருக்குமே தொடர்ந்து இருப்பதை நான் பார்த்து வருகிறேன். பொதுவாக இது போன்ற நிகழ்ச்சிகள் என்பது அரசுக்கு, நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அவர்கள் சொன்னதைப் போல, அரசுக்கு நன்றி அறிவிக்கிற இது போன்ற நிகழ்ச்சிகள் என்பது பெரிய அளவில் இன்றைக்கு வளர்ந்து வருகிறது. அதைத்தான் நான் இப்பொழுது கூட அவரிடத்தில் சொன்னேன். இந்த காலை கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு ஊழியர்களுக்கான அகவிலை படியை நான்கிலிருந்து நான்கு சதவீதம் உயர்த்தி தந்ததற்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை தலைமைச் செயலகத்தில் இன்று சந்தித்து நன்றி சொன்னதை சற்று முன்னால் ஊடகங்களில் பார்த்துவிட்டு வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு நன்றி பெருக்கு அரசு ஊழியர்களிடத்திலும் அரசில் பணியாற்றுகிற பணியாளர்கள் மத்தியிலும் நிச்சயம் இருக்கவே செய்கிறது. பேசும்போது மிக சிறப்பான கருத்துக்களை எடுத்து சொன்னார். அதுவும் இந்த பணியில் அமர்த்தப்பட்ட இந்த மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு பேர் ஒரு ஆறு மாத காலம் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தியவர்கள் என்கின்ற வகையில் அவருடைய பணி நிலை குறித்து இங்கே தெளிவாக எடுத்து சொன்னார். என்னிடத்திலே கூட இந்த கொரோனாவின் தாக்கம் குறைய தொடங்கியதுமே படிப்படியாக இந்த ஒப்பந்த பணியில் இருந்தவர்களை நிறுத்திட வேண்டும் என்கின்ற அளவில் தான் அலுவலர்கள் அதற்கான நிலைகளில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது எல்லோரிடத்திலிருந்தும், குறிப்பாக டாக்டர் ரவீந்திரன் போன்ற இடத்திலிருந்து வந்த கோரிக்கை, எந்த வகையிலும் இவர்களுக்கு ஏதாவது ஒரு பணியை தந்தே தீர வேண்டும். கோவிட் காலத்தில் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து பணியாற்றி இருக்கிறார்கள். எனவே விதிமுறைகளை பார்ப்பதை கடந்து மனிதாபிமானத்தோடு இவர்களுக்கு எந்த வகையிலேனும் உதவிட வகையில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்பொழுதும் நிர்வாகங்களின் சார்பில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி, இவர்கள் எல்லாம் பணியில் சேர்க்கப்பட்ட போது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போன்ற பணிகளோ அல்லது கம்யூனல் ரொட்டேஷன் போன்ற பணிகளோ செய்யப்படவில்லை. கம்யூனல் ரொட்டேஷனோ சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனோ இல்லாம வேலைக்கு சேர்த்தோம்னா அப்புறம் பின்னாடி வந்து நாம நீதிமன்றங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழல் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை எல்லாம் சொன்னாங்க.
போன போன
அப்பதான் வேற வழியே இல்லாம அந்த பணியிலிருந்து ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரம் பேர் அளவுக்கு விடுவிக்கப்பட்டார்கள். அந்த விடுவிக்கப்பட்ட பணியாளர்களுக்கு உடனடியாக நான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கருத்துக்களை அவரிடத்தில் யோசனையை பெற்று தமிழ்நாட்டில் ஒரு ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை புதிதாக திறந்தோம்.
டெய்லி போகிற மாதிரி வேறு.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு திமுக கழகத்தின் ஒரு அலுவலக திறப்பு விழாவுக்கு டெல்லிக்கு சென்றிருந்த போது டெல்லியில் ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக் என்கின்ற ஒரு மருத்துவ கட்டமைப்பை அங்கே பார்த்தார். அந்த மருத்துவமனையை பார்த்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில், பஜார் போன்ற இடங்களில் அந்த மருத்துவ சேவை என்பது சிறப்பாக இருக்கிறது என்பதை கண்டறிந்து இங்கே தமிழ்நாட்டிற்கு வந்தவுடன் சட்டமன்றத்தில் ஒரு நூத்தி பத்து விதியின் கீழ் ஒரு